Hi friends, welcome to Rega's kitchen. இன்றைக்கி தான் என் சேனலை முதல் தடவை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக ஒரு மீன் குழம்பு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முதல்ல ஒரு பாத்திரம் வச்சுட்டேன். பாத்திரத்தில் ரெண்டு கரண்டி தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து காஞ்சதும் வெந்தயம் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு ஸ்பூன் வெந்தயம் நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகும் நல்லா வெடிச்சதுக்கப்புறம் ரெண்டு பெரிய சைஸு வெங்காயம் அதையும் பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். பூண்டு வந்து ஒரு பூண்டு நான் நசுக்கி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணி நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இப்போ புளி தண்ணி ரெடி பண்ணிக்கலாங்க. எலுமிச்சப்பழ அளவு புளி கரைச்சி வச்சுருக்கேன். அது கூட ஒரு பெரிய தக்காளி ஆட் பண்ணி நம்ம புழு நல்லா புழிஞ்சு விட்டுக்கணும். இப்போ குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு குழம்பு தூள் போட்டுக்கலாங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா கரைச்சி விட்டுக்கணும். இப்போ நம்ம வதங்குச்சு இல்லைங்களா, வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை எல்லாம். இப்போ அந்த கரைசலை வந்து நம்ம அதில் ஊற்றிக்கலாங்க, புளி கரைசலை. இப்போ குழம்பு நல்லா திக்காக வரணும். மூடி போட்டு நல்லா கொதிக்க விட்டுடலாம். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாங்க குழம்பு திக்காக வந்திருக்கான்ட்டு. இங்கே பாருங்கள், குழம்பு நல்லா திக்காக வந்துடுச்சு. இப்போ நான் நீர் சுதும்பு மீன் தாங்க எடுத்திருக்கேன். அந்த மீனை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நான் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ நல்லா குழம்பு கொதிச்சிடுச்சு. இப்போ குழம்புல வந்து ஆட் பண்ணிக்கலாங்க மீனை. நான் எல்லா மீனையும் ஒன்று ஒன்றா ஆட் பண்ணுறேங்க பொறுமையாக. இப்போ எல்லா மீனையும் போட்டு நம்ம ஆட் பண்ணியாச்சு. குழம்பு வந்து நல்லா கொதிக்கணுங்க. ஒரு பத்து நிமிஷமாச்சும் மீன் போட்டு நல்லா கொதிக்கணும். அப்போ தான் நல்லா சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. மீன் போட்டு நல்லா கொதிச்சிடுச்சுங்க. இப்போ கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். நல்லா சூப்பராக மணமாக வாசனையாக அருமையாக இருக்குங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த நீர் சுதும்பு மீன் குழம்பு. சாதம், இட்லி, தோசை எல்லாத்துக்குமே நல்லா சூப்பராக இருக்குங்க. இப்போ நான் ஒரு பவுலில் மாற்றி காட்டுறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், நான் பவுல்லையும் மாற்றி காட்டிட்டேன். எவ்வளோ சூப்பராக நம்மளோட நீர் சுதும்பு மீன் குழம்பு நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.